அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நீங்கள் கோடீஸ்வரராக போறீங்க. அதுக்கு ஒரு அருமையான சூட்சுமத்தை சொல்ல போறேன் இந்த ஆடியோவில். இது மட்டும் இல்லாம நம்முடைய மூணு channel, Anandha Oli foundation YouTube channel, Ananda Aanmeegam YouTube channel, ஒரு மாந்திரிகம் யூடியூப் சேனல், இந்த மூன்று சேனல்லையும் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏகப்பட்ட பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏகப்பட்ட சூட்சமங்கள் சொல்லித்தர போறேன். அடைமழை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி அடைமழை என நிறைய ஆடியோக்கள் வரும். இந்த மூணு சேனல்லையும் தினமும் பாருங்க. இதுக்கு நாங்க தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேனல் நாங்க ப பதிவிடக்கூடிய ஆடியோக்கள் உடனுக்குடன் லிங்க் கொடுத்துட்றோம். எங்கள் ஆன்மீக பொருட்கள் லிங்க் கொடுத்துட்றோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இன்னும் சேராதவங்க விரைவில் சேர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ கீழே லிங்க் இருக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல. நாங்க சொல்லக்கூடிய சூட்சமத்தை யோசிக்காம செய்யுங்க அன்பு சொந்தங்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க எல்லா பண பிரச்சனையும் தீங்கி நீங்க கோடீஸ்வரா போறீங்க. அதுவும் இன்னைக்கு சொல்றது ரொம்ப சூப்பரான ஒரு சூட்சமம். ஒரு மணி நேரம் நான் சொல்றதை நீங்க செய்யணும். அந்த ஒரு மணி நேரம் என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிறத பாக்கிறதுக்கு முன்னால ஒரு அற்புதமான தகவல். உங்களது பிள்ளைகள் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுக்கணுமா? போட்டி தேர்வு அல்லது அரசு தேர்வு அல்லது நீட் தேர்வு, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சொல்றாங்க இல்லையா, குரூப் ஒன் குரூப் டூ இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி எந்த தேர்வா இருந்தாலும் சரி, அந்த தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுக்கணுமா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய கல்வி வசி பயிற்சியில அவங்கள இணைத்து விடுங்கள். பிப்ரவரி ஒன்றாம் தேதி வாட்ஸ்அப் மூலமா அந்த பயிற்சி நடக்குது. பதினோரு நாள் பயிற்சி, ரொம்ப எளிமையான ஆன்மீக பயிற்சி. அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு வருஷமும் இந்த பயிற்சி நடத்துறது வழக்கம். இந்த வருஷம் பயிற்சி ஒன்னாம் தேதி தொடங்குறேன். பதினோரு டிப்ஸ் சொல்லித்தர போறேன். ரொம்ப சின்ன குழந்தை கூட இந்த டிப்ஸை செய்யலாம். அந்த அளவுக்கு எந்த திசையில அமரணும், எந்த திசையில படிக்கணும், நோட்டு புத்தகத்துல என்ன இருக்கணும், நிறைய விஷயங்கள் சொல்லித்தர போறேன். இந்த பதினோரு நாள்ல நிறைய விஷயம் பேச போறேன். இந்த குழுவுல சேருவதற்கு சேவை கட்டணம் உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குழுவில் சேர்ந்து கொள்ளலாம். பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள. இன்று என்ன விசேஷங்க? மாட்டு பொங்கல்ங்க. இன்றைய மாட்டு பொங்கல். அது போக சஷ்டி இன்று காலையில ஏழு நாற்பதுக்கு மேல சஷ்டி திதி ஆரம்பிக்குது, வளர்பிறை சஷ்டி. எனவே இந்த சூட்சமத்தை செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். மாலை ஏழு டு எட்டு உங்க வீட்டுல வடக்கு திசை பார்த்து பூஜை அறையிலேயோ அல்லது ஹால்லயோ அமரணும். உங்களுக்கு முன்னால் ஒரு நெய் விளக்கு இருக்கணும். ஒரே ஒரு நெய் விளக்கு வடக்கு பார்த்து எரியணும். நீங்களும் வடக்கு பார்த்து அமரணும். சரிங்களா? விளக்குக்கு முன்னாடி நீங்க அமர்ந்தாலும் சரி, உங்களுக்கு முன்னாடி விளக்கு இருந்தாலும் சரி, மொத்தத்துல விளக்கு வடக்கு இருக்கணும், நீங்களும் வடக்கு இருக்கணும். சரிங்களா? அமர்ந்து சஷ்டி கவசத்தை ஒரே ஒரு முறை முழு பக்தியோடு படிக்க வேண்டும். இந்த சஷ்டி கவசத்தை இன்னைக்கு இந்த நேரத்துல படிக்க என்ன இந்த நேரத்துல விசேஷம் அப்படின்னா, ஏழு டு எட்டு வரக்கூடிய குரு ஹோரை மிகுந்த சக்தி வாய்ந்த குரு ஹோரையாக உள்ளது. அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு முருகப்பெருமானை நினைச்சு அதை விளக்கு எடுத்து பூஜையில திரும்ப வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த விளக்கு எரிஞ்சா கூட போதும். இந்த ஒரு மணி நேரத்துல எப்போ உங்களால முடியுமோ ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை படிக்கணும். சாமி, எங்களால சஷ்டி கவசம் படிக்க முடியாத ஒரு சூழல், உங்க வீட்டுல இருக்க யாராச்சும் படிக்க சொல்லுங்க. அப்படியும் முடியல அப்படின்னா உங்க வீட்டுல இருக்க யாராச்சும் அந்த நேரத்துல முருகன் கோயிலுக்கு போய் பிரசாதம் வாங்கிட்டு சொல்லுங்க. சாமி கும்பிட்டுட்டு விபூதி பிரசாதமோ குங்கும பிரசாதமோ அங்கிருந்து வாங்கிட்டு சொல்லுங்க. இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்று. வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, நீங்க உங்க நாட்டு நேரப்படி உங்க நாட்டுல இரவு ஏழு டு எட்டு இந்த அற்புதமான விஷயத்தை செய்து நீங்கள் அத்துணை பேரும் முருகப்பெருமானுடைய ஆசியோடு கோடீஸ்வர யோகத்தை பெற வேண்டும் என்று இந்த ஆடியோவின் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களது அறக்கட்டளையின் உயிர் மூச்சு, எங்களது அறக்கட்டளையினுடைய பிரதானமான வேலை அன்ன சேவா, அன்னதானம் செய்வது. இந்த அன்னதான சேவையில நீங்களும் இணைந்து கொள்ள வாருங்கள். அன்னசேவா திட்டம்னு ஒரு அற்புதமான திட்டத்தை உருவாக்கி அதன் மூலமா ஒவ்வொரு நாளும் ஏழைகளுக்கும் இல்லாதோருக்கும் முதியோருக்கும் ஊனமுற்றோருக்கும் உணவுகள் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த புனிதமான பணியில உங்கள் குடும்பத்தையும் இணைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ள அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். வருடத்துக்கு இரண்டு முறை மகா பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். தினமும் உங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்யப்படும். மாதம் ஒரு முறை உங்கள் குடும்பத்திற்காக சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மருத்துவர் ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.